இது இந்த கல்பு அந்த சுத்தமாகிறதுல இருக்கு, வேறுங்கிற உணர்வை நீக்கிறதுல தான் இந்த விஷயம் இருக்கு. அப்ப அது மாதிரி இந்த மூமின்களின் தவறிப்போன சொத்து அறிவாகும். அது எங்கிருந்தாலும் அவர்களுக்குரியது, அதன் திறவுகோள் கேள்வியாகும். இப்படித்தானே ஹதீஸ் வருது. இப்ப மூமின் யாருண்டா கலிமாவை கூறுறவங்க யாரு? முஸ்லீம் என்றாவார், அவர் முஸ்லீம். மூமின் யாரு? கருத்தினை உணர்வோம்.
கருத்தோட இருந்தது.
அப்ப கருத்தைய உணர்றவர் என்ன செய்வாரு? மூமின் என்றாவார். அப்ப அவருக்குரிய சொத்தா. அப்ப கருத்தை உணர்றவர் கட்டுண்ட நிலைய உணர்றதுல கருத்துக்கு வாராரா? அந்த நான் ஏகம்ங்கிற அந்த இருப்பு நிலையே ஏகத்தை உணர்ற இடத்துக்கு வாரத்தால மூமின் ஆகிறாரா என்று கேட்டா அவர் ஏகத்தை உணர்றதால மூமின் ஆகிறார், கருத்தை உணர்றதால. அப்போ மூமினாயின உடனே இப்ப அவர் கேள்வி என்று கேட்கிறதும் சரியா? இப்ப சும்மா உதாரணத்துக்கு வைங்களேன், இன்னொரு விஷயம் ஒரு சிந்தனையோட அவர்கிட்ட ஓடிட்டே வைங்களேன், ஒரு கேள்வி ஒன்று இருந்துகிட்டே இருக்கேன்னு வைங்களேன். அந்த கேள்விக்கு அவர் அந்த கருத்தோட இருந்து முராக்கபா செஞ்சிட்டு இருக்காரு, நோட்டமிடுறாரு அந்த கேள்வியை விளங்கி கொள்ளணும். அப்படி இருக்க கூட திடீரென்றதால சும்மா நடந்துகிட்டு போற ஒரு மனுஷன் பதில் சொல்லிப்படுவோம். புரியுது? அது அவருக்கு முன்னுக்கோ விளங்குறதுக்காக சொல்றேன். ஒரு ஆள் இப்படி நடந்துகிட்டு போறவர் திடீரென்று திரும்பி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு அந்த விஷயத்துக்கு, அதுக்கு அவன் சம்பந்தம் இல்லை. அவன் நீங்களே யோசிப்பீங்க, அவன் சும்மா சொல்லிட்டு போறானே ரெண்டு யோசிச்சு போட்டு டக்குன்னு திடீரென்று என்ன எனக்கு விட சொல்லி போட்டு போறான்னு விளங்கும். இப்ப நீங்க ஐனிக்கு யாரை பார்ப்பீங்க? அவன் அந்த போற அவனையா பார்க்கிற? இன்னைக்கு கருத்தை உணர்ந்தோரும் அதை பார்க்க மாட்டார், கருத்தை பார்ப்பார். அப்ப ஏகத்தில இருந்து அந்த எந்த சொந்த இருப்பு நிலையிலிருந்து எனக்கு என்ன செய்யுது? தெளிவு ஏற்படுகிறது, என்ன தெளிவுபடுத்தப்படுகிறது. அதுக்கு அது மலுகரா இருக்கலாம். மலுகர் தானே மருகா, யாவுமே மலுகராக மாறிவிடும். குவளையம் யாவுமே மலுகர் தான். அப்ப இன்னைக்கு கேள்வியும் மலுகர் தான், பதிலும் மலுகர் தான். மொத்தத்தில மலுகரை கொண்டுதான் இந்த கேள்வியும் அந்த பதிலும் ஒரே இருப்பு நிலையிலிருந்து என்ன செய்ய போகுது, அந்த விளங்குற இடம் வரும். அதே மாதிரி இன்னொரு பகுதியும் இருக்கு. இப்ப இந்த உறவாட்டத்தோட இந்த சச்சன சங்கத்தோட சம்பந்தப்படக்குள்ள உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று இருக்கணும் வைங்களேன். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, நீங்க இப்ப அந்த கேள்விக்கு விட காணணும் என்று வச்சுக்கிட்டு இருக்கக்குள்ள இந்த சச்சன உறவு நடந்துகிட்டு இருக்கக்குள்ள இப்ப அந்த கேள்விக்கு நீங்க கேட்க மாட்டீங்க, அன்னைக்கு பேசிட்டு இருக்கிற பேச்சிலேயே உங்களுக்கு பதில் வரும்.
இப்ப ஐனிக்கும் என்ன நடக்குதுண்டா, இதுதான் நடக்குது. ஐனிக்கு வெளியே பார்க்கறதுக்கு தான் ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி. ஏனெண்டா அந்த கேள்வி கேட்கப்படுறதும் அந்த கேள்வி இருக்கிற இடமும் நினைவுல, அது உடலுக்குள்ள இல்லை. அதை உணர்ந்தவருக்கு இயல்பா அந்த கேள்வி என்ன செய்யும்? இப்படி ஒரு கேள்வியோடு இருக்குங்கிறத உணர்ற இடம் லேசா பிடிபடும். அந்த கேள்வியை வச்சு அவர் என்ன செய்வாரு? அதை விளக்கத்துக்கு எடுப்பார். அதே டைம்ல அந்த கேள்விக்கு பதில் வரலேண்டா யாராவது ஒரு ஆள் மூலமா அந்த கேள்வி வரும். இப்படி ஒரு விஷயம் பண்றீங்க, அதை எப்படி என்ற. அப்ப அதுக்கும் இன்னைக்கு ஏற்படுற கேள்வி. இப்படி அந்த மொத்தத்துல இன்னைக்கு என்ன செல்ல வாரன்டா, ஏகத்துல அந்த கருத்தில தரிச்சா அது பௌதீகமா இருக்கட்டும் சூட்சுமமா இருக்கட்டும். இன்னைக்கு பௌதீகம் சூட்சுமம்ங்கிறது இல்லை, உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். ஒரே நிலை தான், சரியா? உள்ளொண்டு புறமொண்டு இல்லாமல் ஒன்றானால், உள்ளொண்டு புறமொண்டு இல்லாமல் ஒன்றானால் இதயத்துக்கு ஒளி ஊட்டும் ரஹ்மான். இதயத்துக்கு ஒளி ஊட்டுமெண்டா அப்ப இதயம் உள்ளுக்கொண்டு வெளியே ஒன்று இல்லாம ஒரு நிலைப்பட்டுட்டு. அப்ப அது அப்படி ஒரு நிலைப்படுறேன்னா ஏகத்தில தரிக்காம ஒரு நிலைப்படாது. அப்ப ஏகத்தில தரிச்சு ஒரு நிலை பட்டுட்டண்டா அந்த உள்ளத்துக்கு அறிவூட்டுமா ரஹ்மானி. அறிவூட்டும் ரஹ்மானி என்றா என்ன? அறிவு வெளியாகிட்டே இருக்குமா. இப்ப இந்த அறிவு எப்படி வெளியாகுது இன்னைக்குன்னு ஒரு கேள்வி வருந்தானே. சும்மா அப்படியே இருக்கக்குள்ள வெளியாகி அப்படி வெளியாகுதுன்றதை இப்ப நாம எடுப்போம். இன்னைக்கு அப்படி இல்லை. அவர் ஒரு விஷயத்தை நோட்டை விட்டுக்கிட்டு இருக்க, அந்த ஏகத்திலே தரிச்சு ஒரு விஷயத்தை நோட்டமிடுறார். நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்கக்குள்ள அதிலே இருந்துதான் அவருக்கு விட வருது. அப்படி விட வாரதும் அப்படி கேள்வி வாரத்தையும் தான் நான் இப்ப சுருக்கமா விளக்கினேன். இப்படித்தான் அது நடக்கும். இப்ப அப்படியே இருக்கக்குள்ள அப்ப அப்படியே இப்ப ஒஸ்தாத் சொல்றாங்க, Thikkiril moolhivittaat, திக்ரில் ஞாபகத்தில் மூழ்கிவிட்டால் ஏகத்தில் ஆழ்ந்து விடலாமுங்க. அதாவது ஞாபகத்தில மூழ்கினா இப்ப கண்ணை மூடிட்டோம், இப்ப ஞாபகம் அங்க நிலைக்குது, ஞாபகத்தை நிலைக்க வைக்கும். இப்ப அதுல மூழ்கணும் என்ன அர்த்தம்? இப்ப நாம சும்மா ஒரு கடல்லையா இல்ல ஆத்திலேயோ குளிக்க போனோம்டா காலை மட்டும் நினைச்சிட்டோம்டா மூழ்கிட்டோம்டா அர்த்தமா? இடுப்பு வரைக்கும் நினைச்சிட்டோம், அந்த தண்ணிக்குள்ள இறங்கிட்டோம், மூழ்கிட்டோமா? மூழ்கிறேன்டா என்ன செய்யணும்? தலையை கொண்டு போய் என்ன செய்யணும்? தண்ணிக்குள்ள.
தலையை அப்படியே போய் தண்ணிக்குள்ள எடுத்ததுக்கு பிறகுதான் இந்த மூழ்கினேங்கிற சொல்லுக்கு அர்த்தம் வரும். அவர் மூழ்கிட்டாரு இல்லையா? அப்ப ஞாபகத்தில மூழ்கட்டாமண்டா என்ன, அந்த ஞாபகத்துக்குள்ளேயே இறங்கிடணும். நாம அந்த ஞாபகத்திலேயே நம்மளோட உள்ளம் என்ன செய்யணும், ஒரு நிலைப்படணும். இப்படி ஒரு நிலைப்பட்ட அடுத்த கட்டம் அவருக்கு என்ன நடக்க போகுது? ஏகத்தில் ஆழ்ந்து விடலாம். ஆழ்ந்து விடலாம்டா ஆழ்ந்த உறக்க நிலை. இப்ப இன்னைக்கு உறக்கம் இல்லை, ஆழ்ந்து விடலாம்டா. அப்ப அவர் இருக்க, இப்ப ஏகத்திலே இருக்க, ஆழ்ந்த நிலையில அவர் இருக்க. இப்ப இரவு உறக்கத்தின் போது ஏன் அந்த ஆழ்ந்த நிலையில அவர் இருக்கல, ஏன் அவருக்கு ஆழ்ந்த நிலையில அந்த இருப்பு வரலேண்டா? ஞாபகத்தோட மூழ்கல. புரிபடுதா? அந்த நினைவோட ஞாபகத்தோட ஆழ்ந்த நிலைக்கு போகல. எப்படி போறாரு? மறந்து போறாரு. அந்த மறதியோட போறாரு, மறக்கிற நிலையோட போறாரு. போன உடனே இப்ப Thikkiril மூழ்கிறாரா மறதியில மூழ்கிறாரா? மறதியில மூழ்கின உடனே ஏகத்தில என்ன இருக்காரு? ஏகத்தில மறதியோட மூழ்கிறாரு. ஆனா ஏக நிலை தெரிபடுவது இல்லை, ஏக நிலை இன்னைக்கு உணரப்படுவது இல்லை, ஏக நிலை விழிப்புக்கு வருவது இல்லை. காலையில என்ன செய்யறாருண்டா, எப்படி படுத்தாரோ, என்னென்னத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு படுத்தாரோ, என்னென்ன எல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சோ அப்படியே தான் திரும்ப காலையில ஒழும்புற. அப்ப நாயோடு படுத்திருப்பான், தெல்லோடு எழுந்திருப்பான், நாடறிந்த உண்மையடா தம்பி.
எழுந்திருப்பான்.
இதுதான் இயல்பு. அவர் அப்படியே போறதுதான். அப்ப ஈனைக்கு இப்ப நாம அந்த Thikkiril ஞாபகத்தில மூழ்கிட்டோம்டா, இந்த ஞாபகத்தில இன்னைக்கு மூழ்க போறோம்டா, ஆழ்ந்த உறக்க நிலைக்கு போற அந்த கட்டத்துல தான் நாம் என்ன செய்ய போறோம், ஞாபகத்தை நிலைப்படுத்த போறோம். இப்ப ஞாபகத்தை அப்படி நிலைப்படுத்த போறோம். நிலைப்படுத்தணும்ன்ற உடனே இரவைக்கு நாம உறக்கத்துக்கு போகக்குள்ள அதை செய்யணும், அதை செய்வோம்ங்கிறது ஆரம்ப பிள்ளைகள் நினைக்கிற விஷயம். அது அது ஆரம்ப பிள்ளைகளுக்காகத்தான் சொல்றேன். அதை அன்னைக்கு பயிற்சி ஆரம்பிக்கட்டும். அப்ப இரவையில உறக்கத்துக்கு போகக்குள்ள நீங்க என்ன செஞ்சிடாங்க, அதை விட்டுறாதங்க என்று ஆரம்பிக்க கொடுக்குறேன். ஆனா இப்ப நீங்க இருக்கக்குள்ளேயும் உறக்கத்துல இருக்கிறீங்க ரெண்டா என்ன அர்த்தம்? இப்பயும் உறக்கத்துல இருக்கும். உஸ்தாத் சொல்றபடி உள்ளத்தில் முத்திரை, உலகத்தில் நித்திரையுங்க. அப்ப மொத்தத்தில் இப்ப இரவைக்கு உறக்கத்தின் போது நித்திரை மட்டும் இல்லை, இப்பையும் நித்திரையெல்லாம் இருக்கும் என்று நமக்கு உணர்ற இடம், அதை அறிவு நமக்கு காட்டித்தார இடம் வந்த உடனே என்ன செய்வோம் வேண்டா, இப்பையும் நாம என்ன செய்வோம் வேண்டா, அந்த ஞாபகத்துல மூழ்குவோம், ஏகத்தில ஆழ்ந்து இருப்போம். இப்ப இந்த இப்படி ஞாபகத்தில மூழ்கி ஏகத்தில ஆழ்ந்து இருக்கிறத, ஏகத்தில் ஆழ்ந்து விடலாம் என்கிற விஷயத்தை இன்னொரு பாட்டுல எப்படி சொல்றாங்கடா, களிமா பொருளை கருத்திருத்தி, சொல்லுக்குரிய வசனத்துக்குரிய பொருளை கருத்துக்கெடுத்து கலையாத உணர்வை நிலைநிறுத்தி. கலையாத உணர்வு என்று சொன்னா நான் என்கிற உணர்வு, நான் என்கிற எண்ணம் இல்லை, எண்ணத்துக்கும் உணர்வுக்கும் வித்தியாசம் இல்லை. அப்ப கலையாத உணர்வை நிலைநிறுத்தி காலை மாலை தியானம் செய்தா கற்பனை உலகம் மறையுமா? இப்ப உலகு கற்பனையா இருக்கிற எல்லாம் மறைஞ்சி நிஜமா இருக்கிற ஹக்கா இருக்கிற நிலை என்ன செய்யும், அவருக்கு வெளிப்பட துவங்கும். இப்ப அதே விஷயம்தான் Thikkiril moolhivittaat eagathhil ஆழ்ந்து விடுற அவருக்கும் ஏற்படும். இப்ப இவருக்கு என்ன விஷயம் தெரியணுமோ அவ்வளவும் வெளிப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி என்று இன்னைக்கு நான் சொல்றது என்னண்டா, அவரை விட்டும் வேறொரு இடத்துல வெளிப்படுறது இல்லை. ஏகமா நான் இருக்கிறேன் என்கிற அந்த இருப்பு நிலையில வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கிறது தான். எப்ப அந்த ஏகத்தை மறந்து அவர் இருக்கிறாரோ அப்ப வெளிப்படாது, மறந்து போயிருப்பார். எப்ப ஏகத்துல தரிக்காரோ ஏகத்துல மூழ்கிறாரோ அப்ப என்ன செய்யும், அது வெளிப்படும். ஏனென்றா அந்த உள்ளம் இருக்கே.